விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது குறித்த தகவல்களை தொடர்ந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது கலப்பின கலப்பு பெல்லட்டு தீவனங்கள் இது வந்து சரியாக நம்ம ஒரு தேவைக்கேற்ப கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து மாடுகளில் கழிச்சலை உருவாக்கும் அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குங்க. உண்மை என்னன்னா, இந்த தீவனத்துக்கும் இந்த பெல்லட்டுக்கும், அடர் தீவனம் சொல்றக்கூடிய பெல்லட்டுக்கும் இருக்கிற அந்த விகிதம் இருக்கு இல்லையா, அதை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் இந்த மாதிரி கலப்பாக இருக்கிற பெல்லட் தீவனங்கள் பால் உற்பத்தியை சரியான அளவில் அது வந்து காப்பாற்றும். அது மட்டும் இல்லாமல் மாடுகளில் கழிச்சலையோ மற்ற வியாதிகளையோ உருவாக்காது. நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த கலவை தீவனமும் கலப்பு தீவனமும் சரியான அளவில் கொடுக்குறோமா அப்படிங்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கறவை மாடு பத்து லிட்டர் பால் கறக்கிற மாடுக்கு மூன்றரை கிலோ நம்ம பெல்லட் தீவனம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நாளைக்கு. ஸோ இது போல் உங்கள் மருத்துவர் பரிந்துரைக்கிறதோ இல்லை உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து பண்ணிட்டு வர்றதோ அதை சரியாக மெயின்டைன் பண்ணால் மாடுகளுக்கு கழிச்சல் இருக்காதுங்கிறது தாங்க உண்மை. நலமான பசு, வளமான விவசாயி, அதானங்க சரி. வேற ஒரு தகவலோட மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேங்க.